இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வழி தவறிய ஆட்டை தேடுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் பத்து முதல் பதினான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். விண்ணரசில் எவர் பெரியவர் எவர் சிறியவர் என்ற கேள்விக்கு இடமே இல்லை. எல்லோரும் பிள்ளைகளைப் போலவே இருக்க வேண்டும். இதுவே ஆண்டவரின் போதனை. பிள்ளைகள் மற்றவர்களை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயத்துக்குட்பட்டவர்கள். அவர்களுக்கு அந்த சார்பு நிலையிலிருந்து விடுதலை கிடையாது. அப்படியே விண்ணரசின் உறவுகளும் தயக்கமின்றி சார்ந்து வாழும் ஒரு கூட்டு அமைப்புக்கு உட்பட்டது. நாம் ஒரு பிள்ளையை போலாக வேண்டும். அதோடு நாம் பிள்ளைகளை ஆண்டோடைய பெயரால் ஏற்கவும் வேண்டும். அதாவது மற்றவர்களுக்கு நாம் செய்யும் சேவையை ஒரு தாயின் கடமை உணர்வோடு செய்தல் வேண்டும். குழந்தை தன்னை நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் ஒரு தாய் தன் குழந்தையை பராமரிப்பது போல் இறையரசின் உறவுகளில் சார்ந்திருப்போரை ஆதரிக்கும் பண்பு வளர வேண்டும். வசதியும் வாய்ப்பும் படைத்தோர் அந்த பொறுப்பை தயக்கமின்றி கைமாறு கருதாமல் நிறைவேற்றுதல் வேண்டும். எனவே நம் பெருமைகளை ஒதுக்கிவிட்டு மற்றோரை சாரவும் நம்மை சார்ந்தோரை சுரண்டாமல் கைமாறு கருதாமல் பராமரிக்கவும் வேண்டும். சிறியவர்களாகிய பிள்ளைகளை விளத்தாட்டுவது மட்டுமல்ல, அவர்களை இகழ்வதும் அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள இயலாதவர்கள் என்பதால் அவர்களை கசக்கி பிழிந்து லாபம் சம்பாதிப்பதும் பாவமே. பிள்ளைகள் ஊனப்படுத்தப்பட்டு பிச்சை எடுக்க அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் மேல் இரக்கங்காட்டி பிச்சை கொடுத்தால் அதை உடனே பிடுங்கி கொண்டு அவர்களை தொடர்ந்து பட்டினியாய் பிச்சை எடுக்க நிர்பந்திக்கும் கொடூரர் உண்டு. பெரியவர்களால் ஒடுக்கப்பட்டும் சுரண்டப்பட்டும் மனநொந்த பிள்ளைகள் தெரு பிள்ளைகளாகி விடுகின்றன. இத்தகைய தெரு பிள்ளைகள் ஒவ்வொரு நகரத்திலும் ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களைத்தான் மத்தேயு காணாமற் போன ஆடுகள் கூட்டத்தில் இணைக்கிறார்.
நெறி தவறியவர்கள் என இவர்களை குறிப்பது சரியானது என தோன்றவில்லை. அவர்களது வாழ்க்கை பல ஒழுக்கக்கேடுகளால் நிறைந்திருந்தாலும் அந்நிலைக்கு அவர்கள் விரட்டப்பட்டார்கள் என்று கணித்து மீண்டும் அவர்களை சமுதாயத்துக்குள் இணைக்கும் பணியையே மேய்ப்பனுடைய பணியாக ஆண்டவர் பார்த்தார் என்று மத்தேயு புரிந்து கொண்டதாலேயே சிறியோர் பற்றிய உரை தொகுப்பில் காணாமற் போன ஆடுகளை தேடி அலையும் மேய்ப்பனின் உவமையை சேர்த்துள்ளார். வயதில் சிறியவர்களாகிய பிள்ளைகளுக்கு சமமாக சமுதாயத்தில் சிறியவர்கள் என கணிக்கப்படுவோரையும் குறித்தே ஆண்டவர் இந்த இடத்தில் பேசுகிறார். இந்த மிக சிறியவரான என்னுடைய சகோதரரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். பணபலம், பதவி பலம், ஜாதி பலம், குடும்ப பலம் எதுவுமில்லாத மிக சிறியவர் பல உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஆண்டவருடைய சகோதர சகோதரிகளே. அவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளும் அநீதிகளும் அவருடைய காப்பாளராகிய தூதர் மூலம் விண்ணகத்தில் இறுதி தீர்ப்புக்கென்று பதிவு செய்யப்படுகின்றன என்கிறார் ஆண்டவர். அன்பார்ந்தவர்களே, உலகிலேயே ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறான். மகிழ்ச்சி தேடுபவர் உண்டு, பணத்தை தேடுபவர் உண்டு, அறிவை தேடுபவர் உண்டு, வேலை தேடுபவர் உண்டு, நட்பை தேடுபவர் உண்டு, உறவை தேடுபவர் உண்டு. தேடுகின்ற பண்பை இரண்டு வகையிலேயே குறிப்பிடலாம். ஒன்று தனது தனி வாழ்விற்காக, இரண்டாவது பிறருடைய வாழ்விற்காக. தனி வாழ்விற்காக செல்வம் வேண்டும், வசதி வேண்டும், பதவி வேண்டும், உயர்வு வேண்டும் என்று நினைத்து செயல்படுதல். பிறருடைய வாழ்விற்காக இறை உறவிலிருந்து பிரிந்தவர்களை தேடுதல், தவறான பழக்க வழக்கங்களில் வாழ்ந்தவர்களை தேடுதல், சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவர்களை தேடுதல், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களை தேடுதல், கடன் சுமையினால் வேதனைப்படுகின்றவர்களை தேடுதல், நோயினால் மிகவும் சோர்ந்தவர்களை தேடுதல், திரு அவையிலிருந்து பிரிந்தவர்கள் மறுபடியும் அவர்கள் இணைவதற்காக தேடுதல். இந்த தேடுதலை இறைவன் எதிர்பார்க்கின்றார். கிறிஸ்து வழங்கிய அன்பு கட்டளைக்கு இரு பக்கங்கள் ஒன்று. ஒன்று நாம் கடவுளை அன்பு செய்வது, மற்றொன்று நாம் பிறர் மட்டில் அன்பு காட்டுவது. இந்த இரு பக்கங்களும் ஒரே அன்பு கட்டளையின் இணைபிரியா அம்சங்கள். ஆனால் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்னும் கட்டளையை நடைமுறையில் கடைபிடிப்பது எப்படி? அன்பின் வடிவங்கள் பல. அவற்றுள் ஒன்றுதான் பிறர் குற்றம் செய்யும்போது அவர்களை திருத்துவதற்காக நாம் எடுக்கும் முயற்சி. பிறரிடம் குற்றம் காண்பதே தங்கள் வாழ்க்கை குறிக்கோளாக கொள்வோர் சிலர் உண்டு. இவர்கள் தங்களுடைய குறைகளை பற்றி கவலைப்படாமல் பிறரை திருத்துவதிலேயே கருத்தாயிருப்பார்கள். இது இயேசுவின் அணுகுமுறை அல்ல. நம்மிடம் காணப்படுகின்ற குறைகளை நாம் களைந்துவிட்டு அதன் பின்னர் பிறரிடம் உள்ள குற்றங்களை சுட்டி காட்டுவதே முறை. ஆனால் குற்றம் காண்பதிலும் பல வகைகள் உண்டு. பிறரை குறை கூறுவதற்கென்றே குற்றம் காண்பது உண்மையான அன்பு அல்ல. மாறாக பிறர் நல்வழிக்கு திரும்ப வேண்டும் என்னும் நல்லெண்ணத்தோடு பிறருடைய குற்றங்களை திருத்துவதற்கு நாம் முயன்றால் அதுவே பிறர் அன்பின் சிறந்த வெளிப்பாடாக அமையும். பிறரை திருத்த நாம் முனையும் போது முதல் முதலில் அவர்களோடு தனித்து பேசி அக்குறையை சரிபடுத்த வேண்டும் என்பது இயேசு வழங்குகின்ற வழிமுறை. இயேசு இவ்வாறு ஏன் கூறுகிறார் என்றொரு கேள்வியை நாம் கேட்கலாம். இயேசுவின் பார்வையில் எந்த ஒரு மனிதரும் தம்மை குற்றமற்றவர் என கூறிட இயலாது. கடவுளின் முன்னிலையில் நாம் அனைவருமே குறையுள்ளவர்கள்தாம். கடவுளின் இரக்கமும் மன்னிப்பும் நம் அனைவருக்கும் தேவையானதே. அப்படி இருக்க நம் சகோதர சகோதரிகளிடம் மட்டும் குற்றம் இருப்பதாக எண்ணி நாம் செயல்படுவதற்கு மாறாக நமக்கு கடவுளின் மன்னிப்பு அருளப்படுவது போல பிறரும் அதே அன்பு அனுபவத்தை நம் செயல்கள் வழியாக பெற்றிட நாம் வழிவகுக்க வேண்டும். குறிப்பாக இழந்து போனவர்கள் மறுபடியும் எல்லா வாய்ப்புகளையும் வசதியும் பெறுவதற்கான நல்ல சூழலை உருவாக்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவனது பார்வையில் இழந்து போனதை தேடுகின்றேனா? இறைவன் விரும்பும் எல்லாரும் இறைவனது பிள்ளைகள் என்ற ஒரு பொதுநல பார்வை என்னிடம் உள்ளதா? இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு ஏற்றவாறு கடை நிலையில் உள்ளவர்களுக்கும் அதிக கவனம் செலுத்தி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இழந்து போன ஏழை எளிய மக்களுக்காக, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்காக அதிக கவனம் செலுத்தி அவர்களுக்கு தேவையான எல்லாவித வசதிகளும் பெறுவதற்கான சூழலை உருவாக்கி இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்கு ஏற்றவாறு சமத்துவ சமுதாய எல்லார் மத்தியிலும் மலர எனது வாழ்வு பயனுள்ளதாக அமைய உதவி செய்யும். ஆமீன்.